ஹாய் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Chennai Nisha பேசுகிறேன். பாருங்க, மேட்டூர் டேம் வந்து சுற்றி பார்க்க வந்திருக்கேன். அழகாக இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் இது வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா வந்து செம்மையாக இருக்குது. இது மாதிரிலாம் பார்த்ததே நான் கிடையாது. இது வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம். நல்லா இருக்குல்ல? இது உள்ளே போக முடியாதா? ஆ, உள்ளே போய் அழகாக குளிச்சா தண்ணி இருக்குமோ? எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குது இந்த இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா. நான் இது வரைக்கும் இது மாதிரி வந்து ஒரு இது மாதிரி பார்க்கணும், இது மாதிரி டூராக பார்க்கணும் போகணும் அப்படின்னு போனதே கிடையாது. இது ஃபஸ்ட் டைம் எனக்கு. அதனால தான் வந்து பார்த்தேன். ஆனால் வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அங்கேருந்து சேலம் பஸ்ஸில் சேலத்துலேருந்து இறங்கி இங்கே வர்றதுக்கு ரொம்ப 3 மணி நேரம் ஆச்சு. இந்த இடத்துக்கு வர்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு வரும்போது. ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது வந்து ரொம்ப மனசுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருக்குது, அழகாக இருக்குது. லொக்கேஷன்லாம் பார்த்தா நான் இது மாதிரி வந்து சுற்றி பார்க்கலாம் வந்தது கிடையாது. அதனால் வந்து வரும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப மனசு இதுவாக இருந்துச்சு. பாருங்க, இந்த இடம்லாம் ரொம்ப ரொம்ப அழகா இருக்குது. நீங்க வந்து இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்க வந்து மனசுல எதனா கவலை இருந்தா, கஷ்டம் இருந்தா, எதனா பிரச்சனை இருந்தா இந்த இடம்லாம் வந்து சுத்தி பார்த்தீங்கன்னா நம்ம மனசுல இருக்கிற கவலை எல்லாமே போயிடும். அவ்வளோ அழகா இருக்குது.
பயமா இல்ல?
சேலம் மேட்டூர் டேம், ஓகேவா? பாருங்க பாருங்க, நல்லா இருக்குது பாருங்க. நான் இங்க இது மாதிரி வந்து நிறைய பேர் வந்து டூர் போகலாம், சுற்றி பார்க்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் வேண்டான்னு சொல்லுவேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது. எனக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டம் நிறைய இருந்துச்சு. இங்கே வந்து இதெல்லாம் பார்த்த உடனே ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்குது. நீங்களும் இது மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து நல்லா வந்து என்ஜாய் பண்ணி, நிறைய இடம் இருக்குது. நல்லா செம்மையாக இருக்குது. இடம் ஃபுல்லாக நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா வந்து சுற்றி பார்க்கலாம். வந்து பாருங்க, உங்களுடைய மனசுல இருக்கிற கவலை எல்லாமே உங்களை விட்டு போயிடும். அவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
போ போ.
பாருங்க, இந்த இடம்லாம் பாருங்க. பாருங்க, இங்கெல்லாம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த இடம்லாம் வந்து செம்மையா இருக்கு பாருங்க. ஸோ எனக்கு இது வந்து புதுசா தெரியுது எல்லாமே. ஏன்னா நான் வந்து இது மாதிரி பார்த்தது சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? அழகா இருக்கு பாத்தீங்களா? மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அழகா இருக்குது, செம்மையா இருக்குது. உள்ள வழி கிடையாதா? உள்ள போக முடியாது போல இருக்குது. இவ்வளோ தூரம் போனோமா? ஆ, பாருங்க, சுத்தி ரொம்ப அழகா இருக்குது. அந்த பக்கம்லாம் பாருங்க, நல்லா இருக்குது இல்ல? செம்மையா இருக்குது லொகேஷன் எல்லாம் பாருங்க. அப்படி காமிங்க, காமிங்க.
பாருங்களா. ஏன் இந்த பொம்மை பத்தியா எவ்வளோ அழகா இருக்குது பத்தியா? பிஞ்சுக்கிச்சு. அழகா இருக்குல்ல? சூப்பரா இருக்குல்ல? எல்லாம் இது போட்டு காட்டு. நான் இதை ஏறி தாண்டனா வச்சு கீரை உங்களுக்கு அழகா இருக்கு, அழகா இருக்கு செல்லம். லவ்வில செல்லம், அழகா இருக்கு, சூப்பரா இருக்குது. பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அந்த இடம்லாம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. அது ஜன்னல் மாதிரி இருக்குது. இங்கேயா? இங்க பாருங்க, தண்ணி இது உள்ள இருக்குமோ? தண்ணி இருக்குது போல இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் சுத்தி பார்க்கறதால. ரொம்ப பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஏறடியே. அப்பா, பாருங்க எவ்வளோ அழகா இருக்குது. அந்த இது போகுது. சரிங்க. பாருங்க, இந்த இடம்லாம் பாருங்க. இங்க இருந்து பார்த்தா அழகா தெரியுதா? சூப்பரா இருக்குல்ல? செம்மையா இருக்குது. இதுல கொத்து கொத்தா பூ வச்சிருக்கீங்களா? பாம்பு இருக்குமோ? பாத்தீங்களா? இவ்வளவு கொத்து கொத்தா நான் இப்பதாங்க பாக்குறேன். அழகா இருக்குது. ஹாய், அழகா இருக்குது பாத்தீங்களா? இவ்வளவு கொத்தா இருக்கிறது நான் இப்பதான் பாக்குறேன். பூ அழகா இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ எல்லா இடத்தும் உங்களை சுற்றி காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். மேட்டூர் டைம் வாங்க, இது டிக்கெட் எடுங்க, உள்ளே வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க ஜாலியாக. நானும் சந்தோஷமாக இருக்கிறேன், நீங்களும் வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போங்க. ஓகேவா?